ஒரு அட்டகாசமான வீடு ஒன்றுங்க சேல்ஸுக்கு வந்திருக்குது. கிழக்கு சைட்லைங்க, கிழக்கு வாசல் வச்சே பண்ணிக்கிறாங்க. மொத்தம் வந்து 3.10 சென்ட்டுங்க இது. வித் கார் பார்க்கிங்கோடு வந்துடுதுங்க. போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு, அவுட்ரு பாத்ரூமோட வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க ஒர்க் வந்து ஃபினிஷிங் ஆயிடுச்சு. ஹாலுங்க, ரெண்டு பெட்ரூமுங்க வித் கிச்சனோட வந்துருங்க. அதுவும் வந்து டைனிங்கோடயே வந்துடும். இதில் ஒன்று ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூமுக்கு 10க்கு 16ங்க. ரெண்டு பெட்ரூமும் வித் அட்டாச்சோட வந்துடும். அதுபோக வந்து அவுட்டர் பாத்ரூம்னு சகல வசதியோடய வந்துடுதுங்க. மொத்தம் வந்து இந்த 3.10 சென்ட் லேண்டு வந்துங்க வீட்டோட வந்துங்க பில்டர்ஸ் கேட்குற விலைங்க 45 லட்ச ரூபாய்ங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க. தாராளமாக வந்து நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். இந்த வீடு வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூருங்க. திருப்பூரில் காங்கேயம் ரோடு முதலிப்பாளையங்க. முதலிப்பாளையங்கிற ஏரியாவில் தான் வந்து இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இது மாதிரி இடங்கள் வாங்க விற்க, வீடுகள் வாங்க விற்க அணுகவும் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஜேபி ஆதித்யா ரியல் எஸ்டேட்டுங்க.